தமிழகத்தில் மலைகள் சாலைகளில் பேனர்கள் வைக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இது தொடர்பாக விரிவான தகவல்களை வழங்க நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். அவரிடம் கேட்கலாம். டார்வின், தமிழகத்தில் மலைகள் சாலைகள்ல பேனர்கள் வைக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை சொல்லுங்க. வழக்குல முன்வைக்கப்பட்ட வாத பிரதிவாதங்கள் பத்தியும் உச்சநீதிமன்றம் என்ன கருத்து தெரிவிச்சிருக்கின்றது பத்தியும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய மலைகள், காடுகள், அதே போன்று குன்றுகள், நெடுஞ்சாலைகள், நெடுஞ்சாலை அதாவது நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய பாலங்கள் என அரசுக்கு சொந்தமான எந்த ஒரு இடத்திலும் வந்து அரசியல் கட்சிகள் விளம்பரம் வைக்கக்கூடாது. அதே போன்று அதில் பெயிண்ட் செய்யக்கூடாது. அது போன்று அந்த இடங்களில் வந்து பேனர் உள்ளிட்டவை வைப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரி யானை ராஜேந்திரன், வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் என்பவர் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவானது ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு விசாரிக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு எந்த ஒரு தடையும் விதிக்க முடியாது என கூறி சென்னை உயர்நீதிமன்றமானது மனுவை தள்ளுபடி செய்து ஒரு உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து யானை ராஜேந்திரன் தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பான ஆவணங்கள் எதுவும் இருக்கிறதா என்ற ஒரு கே ஒரு கேள்வியை எழுப்பி அப்படி இருந்தால் அதை தாக்கல் செய்ய வேண்டும் என மனுதாரருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. அது அதன் அதன் அடிப்படையில் மனுதாரர் பல்வேறு புகைப்பட ஆதாரங்களை தாக்கல் செய்தார். இதனை அடுத்து இந்த இது தொடர்பாக பதிலளிப்பதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் உச்சநீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்திருந்தது. இந்நிலையில் இன்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பல்வேறு விஷயங்களை கருத்தில் கொண்டு, அதாவது சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை கருத்தில் கொண்டு தற்போது மலைகள், குன்றுகள், அதுபோன்று நெடுஞ்சாலைகள், பாலங்களில் இந்த விளம்பரங்கள் வைப்பதற்கும் விளம்பரங்களை வரைவதற்கும் தடை விதித்து ஒரு உத்தரவை தற்போது உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது. ஸ்ரீலேகா.